தமிழக வெற்றிக் கழகத்தின் மெகா கூட்டணி தற்பொழுது வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களது தலைமையை ஏற்று தேமுதிக தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணியை ஏற்று கூட்டணி உறுதி செய்யப்படும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டால் தென் மாவட்டங்களில் மிக முழுவதும் ஒட்டுமொத்தமாக ஆதரவுகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும். இதை நாம் உறுதியாக கூற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றியடைய வேண்டும் என்ற கட்டாயம் விஜய் அவர்களுக்கு தற்பொழுது கிடையாது. அது அவரது ஒட்டுமொத்த வெற்றியையும் உறுதி செய்யுமா என்று கேட்டாலும் கிடையாது. விஜய் அவர்களது திட்டமே அறுபது முதல் எழுபது தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் ஆட்சியையும் கைப்பற்ற வேண்டும். அதாவது கூட்டாட்சியை தான் விஜய் அவர்கள் எதிர்பார்க்கிறார் சட்டசபை தேர்தலில். நிச்சயமாக தமிழக வெற்றிக் கழகம் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பது கடினம் முதல் தேர்தல். ஆனால் விஜய் அவர்களது ஒட்டுமொத்த எண்ணமும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் ஆதரவுகளுடன் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் நாற்பது முதல் எழுபத்தி ஐந்து தொகுதிகள் வரை தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னத்துடன் போட்டியிடக்கூடிய கட்சிகளுக்கு தற்பொழுது மிகப்பெரிய அளவில் வரவேற்பு வழங்கப்படும். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்களது ஆதரவுகள் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமையும் ஏற்படும். இங்குதான் விஜய் அவர்களது திட்டமே. முதல்வர் பதவி எந்த கட்சி கொடுக்கிறதோ அந்த கட்சிக்குத்தான் நிச்சயமாக ஆதரவுகளை கொடுப்பேன் என்பதற்கேற்ப அவரது முடிவுகள் மாறும். சரி, ஒருவேளை திமுகவிற்கு சாதகமாக செல்வாரா என்று கேட்டால் நிச்சயமாக ஒருபோதும் திமுகவிற்கு சாதகமாக செல்ல மாட்டார். அதிமுகவிற்கு சாதகமாகவே தான் செல்வார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. வேறு வழியே கிடையாது. அதிமுகவை விட திமுகவுடன் கூட்டணி வைக்கும் பட்சத்தில்தான் ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் என்ற ஒரு கால நிர்ணயம், ஒரு கட்டாயம் ஏற்படும் பட்சத்தில் வேறு வழி இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிக்கும். ஆனால் முதல்வராக